வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இன்னைக்கு வஉசியினுடைய நூற்றி ஐம்பத்தி மூணாவது பிறந்தநாள். இங்கே இளைஞர் வஉசி இளைஞர் பேரவையிலேருந்து மாலை மரியாதை அவருடைய திருவுருவப் படத்துக்கெல்லாம் மரியாதை செலுத்துறதுக்காக கூப்பிட்டாங்க. நாம் போயிருந்தால் அதுக்கு உண்டான வீடியோலாம் வரும். இதுக்கு இடையில இன்னைக்கு வஉசியினுடைய கொள்ளுப்பேத்தி கோயில்பட்டியில் தங்கியிருக்காதாவது அவங்க டீச்சர் ஏதோ வேலை பார்த்துருக்காங்க, வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ரிட்டையர்ட் ஆகிருப்பாங்க, விலைக்கு வேலை பார்த்துருப்பாங்க போல தெரியுது. இன்றைக்கி அவங்க ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பிரதமரை சந்திக்க போகிறேன், சந்தித்து அவருடைய திருவுருவச் சிலையை பாராளுமன்றத்தில் வைக்க போகிறோம், அவருடைய பிறந்த நாளை வழக்கறிஞர் சங்க ஆண்டா, வழக்கறிஞருடைய ஒரு மகத்துவத்தை எடுத்து கொடுக்கக்கூடிய ஆண்டா அதை உருவாக்கணும் அப்படின்னு சொல்ல போகிறேன், மனு கொடுக்க போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த யோசனை யார் கொடுத்தவன் யார் பின்னாடி இருந்து? நான் தெரியாம தான் கேட்குறேன். இதைத்தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தேவர் எடுத்துக்கினா தேவருடைய பேரை விமான நிலையத்துக்கு, மதுரை விமான நிலையத்துக்கு வைக்க சொல்லி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அங்கிட்டு ஒரு பேரை வேற எங்கே அந்த பேரை வைங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பேரை வச்சதுல, உங்க திருவுருவ சிலையை வச்சதுல என்ன நடந்துட போகுதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? நான் தெரியாம தான் கேட்குறேன். என்ன நடந்துருக்கு இப்போ? இந்த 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 பல பேருக்கு வச்சிருக்காங்களே, இந்த சிலை வச்சவங்க கூட என்னதே நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? எதுவுமே நடக்காது. சும்மா ஒரு சிலையை வைக்கும், காக்கா உட்காரும், காக்கா உட்காந்து பிஏ பேர் ஒன்றுக்கு இருக்கும். வேற என்ன நடக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? எதுவுமே நடக்காது. இந்த சிலையை வச்சதுல என்ன நன்மை இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? இது நன்மை இருக்கலாம், தனிப்பட்ட ஒரு சில நன்மைகள் கூட இருக்கலாம். ஆனால் பெருவாரியாக நீங்கள் பூய்ப்படைகிற அளவுக்கு என்ன நடக்கும்? எதுவுமே நடக்காது. அப்படி இருக்கக்கூடிய இந்த கோரிக்கை ஏன் திருப்பி திருப்பி எல்லாருமே வர்றீங்க? சிலை வைக்கிறது, விமான நிலையத்துக்கு பேர் வைக்கிறது, அதை மாலை போட்டு கொண்டாடுறது, இதையே ஏன் காலம் முழுக்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க? பேர் நூற்றி ஐம்பத்தி மூணு வருஷம் ஆச்சு. அவர் இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு முப்பத்தேழு இறந்துருப்பார் விலைக்கு. அப்போ முப்பத்தேழு முப்பத்தெட்டில் இறந்துருக்காருன்னா இப்போ வருஷம் என்னாச்சு? இதெல்லாம் என்ன என்ன நடக்குன்னு ஏதோ அவர் பிறந்தாரு, தியாகம் பண்ணியிருக்காரு, சிறையில் கடந்திருக்காரு, கடைசி சொத்து பத்தெல்லாம் விற்றுருக்காரு, கடைசியில் என்ன வியாபாரம் பார்த்துருக்காரு, சட்ட புத்தகத்தெல்லாம் விற்றுருக்காரு, சட்டத்தை அவர் கற்றுக்கிட்ட வச்சு பல பேருக்கு உரிமையை வாங்கி கொடுத்துருக்காரு. அவருடைய வாழ்க்கைக்கு அதனால இப்போ எல்லாரும் கொண்டாடுறோம். அது ரைட்டு. சில பேர் சாதியாக நினைக்கிறாங்க, சில பேர் நாட்டுடைய பெரிய தேச பிதாவாக நினைக்கிறாங்க. இப்படி பல பேர் பல கோணத்தில் அவரை வந்து நினைக்கலாம். நான் வந்து அவரை எப்படி நினைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாட்டில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து அவர் ஒரு விடிவெளியாகத்தான் நான் என் பார்வைக்கு தெரியுது. அவர் வேறு எந்த கருத்தில் ஆறு வேணாலும் என்ன வேணால் பாட்டு போகிறாங்க. அவர் இந்த நாட்டில் நம்ம நாடு நம்மகிட்டே இருக்கணும், நம்ம நாட்டு மக்கள் நம்ம நாட்டு சட்டத்தை தான் ஆளணும், நம்ம நாட்டு மக்கள் எப்படி வேணால் வாழ்கிறது வாழாது அதை நம்ம தான் தீர்மானிக்கணும் அப்படின்னு போராடினார். அவர் கடுமையான தண்டனைக்கு போகிறோம், கடுமையான சிறை தண்டனை, கடுமையான சோதனை, கடுமையான வறுமை, பிள்ளை குட்டியெல்லாம் விட்டுப்புட்டு எல்லாத்தையும் விட்டுப்புட்டு செயல் தண்டனை, இரவு பகலாக போலீஸாருக்கு பயந்துக்கிட்டு ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இப்படி சொல்ல முடியாத துயரங்களை அனுபவிச்சுட்டேன். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணி பேசுகிறோம், இன்றைக்கி நடக்கிறோம். நம்ம இஷ்டப்படி நாட்டில் பன்னெண்டு மணிக்கு எந்திரிக்கிறோம், ஒரு மணிக்கு போகிறோம், யாரை யாராலும் எதிர்த்து கேட்குறோம், அதிகாரிகளை எதிர்த்து கேட்குறோம், கலெக்டர் எதிர்த்து கேட்குறோம், போலீஸை எதிர்த்து கேட்குறோம், முதலமைச்சர் எதிர்த்து கேட்குறோம், பிரதமர் எதிர்த்து கேட்குறோம். அப்படின்னா அவங்க மாதிரியான ஆட்கள் கொண்டு வந்த கொண்டு வந்து கொடுத்ததே இந்த வரமெல்லாம். இது வந்து வரந்தேன். அவங்கெல்லாம் உழைச்சி அவங்களாம் உழைச்சதுல கிடைச்ச வரம் தான் இதெல்லாம். அப்படியாப்பட்ட அந்த வரத்தை வந்து நாங்கள் வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன கைமாறு நாங்கள் செய்யறது? என் கருத்து அதான். இப்போ உங்களுக்கு இந்த மா நீங்கள் சொல்றீங்க மாலை போடுங்க, ஒரு சிலையை வைங்க, அங்கே வை சிலையை வைங்க, இங்கே உங்கள் இது. ஆனால் எனக்கு இது பத்தாது மாதிரி தெரியுது. எனக்கு இதில் இன்னும் அவருடைய தகுதி என்ன நீங்கள் குறைக்கிங்கிற மாதிரி தெரியுது. அவங்களுடைய தகுதி பெருசு, அவங்களுடைய தியாகம் பெருசு, அவங்களுடைய எண்ணம் ஒசந்தது, ஒசத்தியானது. அதெல்லாம் விட்டு போட்டு சும்மா பழைய பத்தாம் பசரித்தனத்துக்கே நீங்கள் ஏன் எல்லாரும் வர்றீங்க? நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தமிழ்நாட்டில் இருக்குது. அதில் பத்து சீட்டு சுதந்திர போராட்ட தியாகிக்கு நாட்டில் பல லட்ச பல ஆயிரம் ஏக்கரை பல லட்ச ரூபாய் இழந்தவனுக்கு ஒரு பத்து சீட்டு ஒதுக்குங்க. நான் ஏற்கனவே என்னுடைய எட்டாம் நம்பர் இயக்கத்தை சார்பாக எட்டி வாட்சினால் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆறு சின்ன மருதுக்கு பெரிய மருதுக்கு வா வம்சாவளிக்கு போங்க, அங்கே போய் பாருங்க, தேடி பிடிங்க. ஆள் இல்லைன்னா அங்காளி ரெண்டாம் பங்காளியை பிடிங்க. உங்கள் ஐயா அந்த நாடு ஆண்டிருக்காரு, சிவகங்கை சீமையை ஆண்டிருக்காரு. சிவகங்கை சீமையை ஆண்டதுக்காக ஓ ஒன்று அந்த இடஒதுக்கீடு கோட்டா அடி அடிப்படையில் ஒரு ரெண்டு வருஷம் அஞ்சு அஞ்சு ரெண்டு வருஷம் வரத்துக்கு நீ எம்எல்ஏ ஆயிக்க, நீங்கள் மந்திரி ஆக்குறது ஆக்காது உங்கள் புரியும் அந்த அந்த கட்சியை சேர்ந்தது அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே போல் வஉசி பேரங்க இருக்காங்க, அவங்கள போய் பாருங்கள். நீங்கள் ஆயிரக்கணக்கான ஏக்கரை விற்றுருக்கீங்க, பல லட்சக்கணக்கான சொத்துக்கள் அழிச்சிருக்கீங்க, ரொம்ப துயரப்பட்டிருக்காரு, வெள்ளைக்காரன்ட்ட அடி வாங்கியிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. கடைசியில் வறுமையில தான் இறந்துருக்காரு. அதுக்காக அந்த நாடு கொண்டாடுது, எல்லார் மனசுக்குள்ளே வஉசி இருக்காரு, அது வேற விஷயம். ஆனால் இது மட்டும் போதாது, அந்த வம்சாவளிக்கு நாங்கள் ஒரு மரியாதை கொடுக்கணும். அப்படிங்கிறக்காக ஒரு அஞ்சு வருஷம் நீ ஒரு எம்பிஆர் நியமன எம்பியா போடு, நியமன எம்பியா போட வேண்டியானையா என்னையா அவங்க இல்லாமையா நம்ம வந்தான் அந்த வம்சாவளி இன்னைக்கு அரசியலை விட்டு ஓரமாக போனால் நல்லதா அது? அதனால நான் சொல்றேன், அவங்கள கூட்டுக்கணும் உள்ள உங்க அரசியலுக்குள்ள வாங்க, இல்லை இவங்கெல்லாம் நீங்கள் பிச்சை கேட்க வேணாம் அப்படின்னு நான் சொல்றேன். என் கருத்து இது, என்னுடைய கருத்து தான். ஆனால் என்னுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்ககிட்ட கேட்கக்கூடாது, நீங்களே கட்சி ஆரம்பிச்சிடணும். வஉசி கொள்ளுப்பத்தி இருக்கல, நீங்கள் கட்சி ஆரம்பிங்க, கட்சி ஆரம்பிங்க. இப்போ நான் எட்டாம் நம்பர் இயக்கம் நல்லா சாதாரண ஆள், நானே ஒரு இயக்கத்தை வச்சு நானே இதை நடத்திக்கிட்டு இருக்கேன். நீங்களாம் ஒரு பெருங்கொண்ட ஆளுங்க, ஒரு பெரிய பேரான ஆளுங்க குடும்பத்தில் வந்து நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பிங்க, யாரும் தேவையில்லை, நீங்களே எடுத்துக்கலாம். இவங்க என்ன கொடுக்குறது? நீங்கள் என்னப்பா எம்பியை பிச்சை கேட்கறது, எம்எல்ஏ பிச்சை கேட்கறது, இவங்க என்ன இடஒதுக்கீடுல இவங்க என்ன கொடுக்குறது? நம்மளே எடுத்துக்கிடுவோம், அவ்வளோதானே. நீங்கள் எடுங்க ஆரம்பிங்க. நாங்கள் இந்த சின்ன மருது பெரிய மருது எங்கள் ஊர் பக்கத்தில் உலக்கூரிலே அவருடைய சொந்த ஊரான், அங்காளி பங்காளியெல்லாம் இருக்காங்களாம், அவங்களாம் போய் சந்திச்சிருக்கேன், நான் தொடர்பு வச்சிருக்கேன். அந்த மாதிரி அதே போல் இந்த மதுராந்த ராஜா சிவகங்கை மதுராந்தி இப்போ இருக்காங்க, ராணி இருக்காங்க, அவங்கள பார்ப்போம். நீங்கள் அரசியலுக்குள்ள வாங்க, நீங்கள் வந்ததை மாற்றம் இருப்போம். ஏன் வர மாட்டேங்கிறீங்க? எனக்கு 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 புண்ணிய புரியலையே. அஞ்சு பத்துக்கு வழி இல்லாத என்னைய மாதிரியாலே கட்சி வச்சு நடத்தினா ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்தை பிடிக்கணும், நாடை மேல ஓங்கணும், இந்த நம்ம திட்டத்தை கொண்டு வரும். நானே சிந்திக்கிறப்ப உங்களுக்கு எல்லா தகுதி இருந்து ஏன் நீங்க வர மாட்டேங்கிறீங்க? அதுக்கு விளக்கம் நம்ம சொல்லுங்க. நீங்கள் ஏன் அந்த சிந்தனைக்கு ஏன் நீங்க வர மாட்டேங்கிறீங்க? கட்சி வச்சு நடத்தணும், மக்களை சந்திக்கணும். நாங்கள் பாடுபட்டோம், எல்லாத்தையும் இழந்திருக்கோம். எங்கள் ஐயா நாற்பது வருஷம் உள்ள இருந்திருக்காரு. எங்கள் சின்ன மருது பெரிய மருது உயிரே கொடுத்துருக்காங்க. எங்கள் வம்சத்தை பூரா அழிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் நீங்கள் என்ன எங்களுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, மக்கள் சேவையாற்றுறதுக்கு எங்களுக்கு திருப்பி வாய்ப்பு கொடுக்கணும். மக்களை சந்திச்சுட்டே கேட்கணும். அவங்க உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு தயாராக இருக்காங்க ஆதரிக்கிறதுக்கு. நீங்கள் ஏன் அதை புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறீங்க? தியாகத்தை என்றைக்குமே தமிழ்நாட்டில் இந்தியாவில் மதிக்க தயாரா தயார் இருக்காங்க. நீங்களாம் எத்தனையோ உயிர் இழந்து எத்தனையோ ஆயிரக்கணக்கான கோடி லட்சக்கணக்கான ஏக்கரை இழந்து நீங்கெல்லாம் தவிச்ச குடும்பத்துல வந்து நீங்களாம் ஓரமா ஐயா ஐயாயிரம் பத்தாயிரத்தை வாங்கிட்டு நீங்களாம் பென்ஷனை வாங்கிட்டு ஓரமா இருக்கிறது எனக்கெல்லாம் மனசை துடிக்குதுயா. என்னால் மனசை துடிக்குது. அஞ்சு பத்துக்கு வழி இல்லாத முதலுக்கு நாட நாட ஆளுன்னு ஆசைப்படுறேன். எம்பியா இருக்கேன், எம்எல்ஏவா இருக்கேன், சும்மா அழுக்கு சட்டியோட போறேன். அவன்கிட்ட அடுத்த வட்ட சொத்து என்னடா கேட்டால் ஆயிரம் கோடிங்கிறேன், ரெண்டாயிரம் கோடிங்கிறேன். நீங்க என்னடானாக்கா இவ்வளவு இழந்துட்டு சும்மா ஓரமா பென்ஷன் வாங்கி சாப்பிட்றது எனக்கு அசிங்கமா இருக்கியா? எனக்கு அசிங்கமா இருக்கு. நீங்க ஆனால் எல்லாரும் கட்சி தருவங்கய்யா, எல்லாம் தனித்தனியாக கட்சி தருவாங்க, அப்புறம் எல்லாம் ஒன்று கொடுங்கய்யா. ஒன்று கூடி நீங்க இந்த நாட்டில் ஏழைகளை மேம்படுத்தணும்யா. உங்களுக்கு எல்லா தகுதியுமே இருக்கு. இந்த வம்சாவளிக்கு பூரா எல்லா தகுதியுமே இருக்குன்னு நான் சொல்றேன். ஏன்னா வாரி வாரி கொடுத்தவங்க நீங்க எல்லாம். நீங்க வாரி வாரி கொடுத்தவங்க. அந்த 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 தர்மம், தானம், தர்மம், சட்டம், நியதி எல்லாமே உங்களுக்கு தெரியும். உங்க யாரும் சொல்லிக் கொடுக்காட்டாலும் கூட உங்களுக்கு ஜீன்லேயே இருக்கும். அது மாதிரி உங்களை நான் விரும்புகிறேன். தனியாக கட்சி ஆரம்பிங்க, எல்லாரும் தனியாக கட்சி கட்சி ஆரம்பிங்க. ஒருத்தன் கட்சியில போய் பிச்சை கேட்க வேணாம். அதனால நீங்க தனியாக கட்சி ஆரம்பிக்கணும், எல்லா மக்களையும் சந்திக்கணும். இந்த தமிழ்நாடு அரசியலை மாத்தணும்யா. நீங்களாம் வந்தால் மாற்றலாம். அதுக்கு நான் தயாராக இருக்கேன். நாங்களாம் உழைக்க தயாராக இருக்கோம்யா. நீங்களாம் வாங்க, வெளியே வாங்க, வெளியே வரணும். இந்த மாதிரி சிந்தனையை, முற்போக்கான சிந்தனையை கொண்டு வரணும். ஜனங்களை சந்திக்கணும். வர்றதை பார்த்துக்கிறோம்யா.